السلام عليكم கோடி தொழுதால் கோடி நன்மை என்பார்கள் ஜமாத்துடன் தொழுவதால் கிடைக்கும் இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் நமக்கு கிடைக்காமல் போக காரணம் போதும் மஸ்ஜிதில் தொழுகை நேரம் மாற்றி அமைக்கும் போதும் சில நேரங்களில் தொழுகை நேரம் நினைவுக்கு வராத போதும் தொழுகை முடியும் நேரத்தில் தாமதமாக மஸ்ஜிதுக்கு வரும்போது ஜமா தொழுகையின் இருபத்தி ஏழு மடங்கு நன்மையை இழக்கிறோம் இன்ஷா இதற்கெல்லாம் தீர்வாக இறைவனின் அருளால் அறிமுகம் செய்கிறோம் மஸ்ஜித் ஓபன் செய்ததும் உங்களுடைய மொழி

போது எந்த மசித்ல இக்காமத் சொல்லிருக்கிறாங்க எந்த மசிதில் இக்காமத் சொல்லப்படலன்னு வேடூர் மஸ்ஜித் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற போல ஜமா தொழுகிய தவற விடாம தொழுது கொள்ள முடியும் அவுகாத் சலாம் டேப் மூலமா நாம இருக்கும் ஊர்களின் சரியான தொழுகை நேரங்கள் மட்டுமில்லாம ஒவ்வொரு வக்தினுடைய ஆரம்ப மற்றும் இறுதி நேரங்களையும் தெரிஞ்சுக்கலாம் நீங்க பிரைமரியா வச்சிருக்கிற பள்ளியின் தொழுகை நேரம் ஆரம்பித்ததும் வேட்டூர் மஸ்ஜித் ஆப்போட டு நாட் டிஸ்டர்ப் மூலமா ஒவ்வொரு வக்தின் போதும் உங்க மொபைல் ஆட்டோமேட்டிக்கா சைலன்ட் ஆகி திரும்பவும் நார்மல் மோடுக்கே மாறிடும் இந்த ஆப்போட முழு நோக்கமே தொழுகையையும் வணக்கங்களையும் அதற்குரிய நேரத்துல நிறைவேற்றத்தான் நிச்சயம் தொழுகை விசுவாசிகளின் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது இப்பவே பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணுங்க